சமநீதி பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஏழை தாயின் மகன் ரயில்வே ஸ்டேஷன்ல டீ வித்து வித்து கொண்டிருந்தவர் சத்பூஜையில குளிக்கிறதுக்காக வேண்டி குளத்துல குளிக்கணும்ட்டு தனக்கு சொந்தமா குளம் வெட்டிக்கிட்டாரு. பதினேழு பதினேழு லட்சம் ரூபாய் செலவு செய்து குளம் வெட்டிக்கிட்டாரு என்று சொன்னா நீங்க நம்புவீங்களா நண்பர்களே? எனது நம்ப மாட்டீங்களா? அப்படிலாம் சொல்லக்கூடாது, நம்பிதான் ஆகணும். அந்த ஏழை தாயின் மகன் அரசியல்வாதி ஆயிட்டாக்க குளம் என்ன, மாட மாளிகையே கட்டலாம், பத்து லட்ச ரூபாய்க்கு கோட்டு போட்டுக்கலாம், அதுக்கு அரசியல்வாதியே ஆகணும். யாரை பத்தி சொல்றேன்னு இன்ன வரைக்கும் நம்ம பார்வையாளர்கள் மிக சரியா கணிச்சிருப்பீங்க. ஏழை தாயின் மகன் என்று சொல்லும் போதே, அதுவும் அரசியல்வாதின்னு சொல்லிட்டேன், சரியா தான் கணிச்சிருப்பீங்க. நான் பிரதமரை தான் சொல்றேன். அதாவது சத் பூஜை செய்யறதுக்காக வேண்டி பதினேழு லட்சம் ரூபாய் செலவு செய்து குளம் வெட்டி கொடுத்தேன்னு சொல்லிட்டு டெல்லியோட முதலமைச்சர் ரேகா குப்தா அது பெருமையா சொல்றாங்க. அதுக்காக வேண்டி நான் பெ- பெருமைப்படுகிறேன் என்று. ஏன் அவர் வந்துட்டு குளம் வெட்டி அதுல வந்து அதனுடைய கர கரையில உட்காந்து குளிக்கணும்னு ஆசைப்படுறாரு? ஏன் அவர் போயிட்டு நதியில போய் குளிக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அங்க இருக்கிற யமுனா நதி, அந்த நதியில தான் போய் குளிக்கணும். ஆனா அந்த யமுனா நதி வந்து மூணு மாநிலங்கள், உத்தரகாண்டு, டெல்லி, உத்தரப்பிரதேசம், இந்த மூன்று மாநிலங்களுக்கும் குடிநீருக்கும் விவசாயத்துக்கும் நீர் ஆதாரமாக உள்ள இருந்திருக்கு அந்த யமுனா நதி. ஆனால் இன்று காசு காற்று மாசுபாடு ஏற்பட்டு அங்க இருக்கிற பல தொழிற்சாலைகளின் கழிவுகள் எல்லாமே அங்கதான் அந்த நதியில தான் போய் கலக்கிறதுனால இன்று வந்து அந்த நதி மனிதர்கள் வாழ, அதாவது மனிதர்கள் அல்ல உயிரினங்கள் வாழ தகுதி அற்ற நதியாக இருக்கு என்று சொல்லி பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே சுகாதாரத்துறை வந்து எச்சரிக்கை கொடுத்து அதுக்கு அதுல யாரும் குளிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கு. அதனாலதான் பிரதமர் வந்து தனி தனக்காக தனியா குளம் வெட்டிக்கிட்டாரு. தனக்குன்னு தனியா குளம் வெட்டிக்கிட்டவரு அங்க இருக்கிற மக்களை பத்தி யோசிச்சு பார்த்தாரா? இப்ப சத்பூஜை நடக்குது, இப்போ அந்த மக்கள்லாம் வந்து அந்த யமுனை நதியில தான் போய் குளிக்கணும். ஆனா பாமர மக்கள், ஏழை எளிய மக்கள் அங்க போய் குளிச்சு தோல் வியாதிகளை நோய்களை வாங்கிட்டு வரலாம். அதை பத்தி அவருக்கு கவலை இல்லை. ஆனா இவரு ஏழை தாயின் மகனுக்கு எதை வேணாலும் ஒரு அரசாங்கத்தோட பிரதமராக இருப்பதனால் எதை வேணாலும் செஞ்சிக்கக்கூடிய வல்லமை அவருக்கு இருக்குது. அவரை யார் கேள்வி கேட்க போறாங்க? என்ன முடிஞ்சா எதிர்கட்சிகள் வந்து கண்டனம் தெரிவிப்பாங்க, இப்படி அரசாங்க மக்கள் பணத்தை இப்படி வீண் பண்றீங்களே என்று சொல்லி. அவரு இது வரைக்கும் சுற்றுப்பயணம், அவரு இந்தியாவிலேயே இருக்க மாட்டாரு. நாடு நாடா சுற்றுப்பயணம், ஏரோ ஏரோப்ளான் எடுத்துக்கிட்டு நாடு நாடா ஃப்ளைட் எடுத்துக்கிட்டு சுற்றுப்பயணம் போயிடுவாரு. அதுக்கே வந்து ரெண்டு லட்சம் கோடியே ஏதோ செலவு பண்ணினதாக கணக்கு இருக்கு, போன வாரம் கூட வந்தது. அதே போல அவரு பிரஸ்காரங்களவே சந்திக்க மாட்டாரு. அவருக்கு வந்துட்டு மீடியாக்கள் எல்லாம் அகில இந்திய அளவுல எல்லா மீடியாக்களும் அவருக்கு சப்போர்ட்டு சப்போர்ட் இருந்தும் பிரஸ்காரங்களை சந்திக்க பயப்படுறாரு. ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேரும் அவரை எதிர்கேள்வி கேட்டுருவாங்கல்ல, அப்ப பதில் சொல்ல முடியாம தயங்கணும், தப்பு தப்பா பதில் பேச வேண்டியதாக இருக்கும். அதனால அவர் பிரதமர் ஆனதுல இருந்தே இது வரைக்கும் அவர் பிரஸ்காரங்களை சம் சந்திச்சதே இல்லை. எதிர்கட்சிகள் கேள்வி கேட்டா அவங்களுக்கு பதில் சொல்ல மாட்டாரு, பிரஸ்காரங்களை சந்திக்க மாட்டாரு. அப்புறம் என்ன, யார் அவரை கேள்வி கேட்க போறாங்க? மக்கள் வரி பணம் இருக்கு, அவர் பணத்தை எடுத்துக்கிட்டு என்ன வேணாலும் பண்ணலாம். இடியோ ரைடு விட்டு கட்சிகள்லாம் உடைச்சி ஊழல் செய்யறவங்கெல்லாம் அவங்க கட்சிக்கு வர சொல்லி அந்த பிஜேபியில சேர்ந்தவங்கன்னா வாஷிங் மிஷின்ல போட்டோன்னா புனிதமாயிருவாங்க. மகாராஷ்டிரா அஜித் பவார் மாதிரி இந்த மாதிரி ஏழை தாயின் மகன் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த உடனே எத்தனை தில்லுமுள்ளு பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணிக்கிட்டு மக்கள், பாமர மக்களை அவங்கள பத்தி கொஞ்சம் கூட சிந்திக்காம, இது எத்தனையோ மக்கள் வந்து குடியிருக்கிறதுக்கு வீடு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது பதினேழு லட்ச ரூபாய், அநேகமா பதினேழு லட்சம்ன்றது எனக்கு குறைவுன்னு தான் தோணுது. பதினேழு லட்ச ரூபாய் போட்டு ஒரு குளத்தையே வெட்டி கொடுக்குறாங்கன்னாக்க இவர் வந்து ஏழை தாயின் மகனா, இவரு எப்போ அந்த பதவிக்கு வருவோம், அதுல உட்காருவோம், பதவி சுகத்தை அனுபவிக்கிறதுக்காகவே இவர் வந்து அரசியலுக்கு வந்ததாகவும் அப்படிதான் அவர் போடுற கோட்டும் சரி, அவர் ஒரு நாளைக்கு எந்த ஊருக்கு போறாரோ ஊருக்கு தகுந்த மாதிரி உடை அணிவது, அந்த தலைக்கு தலைப்பாகை அணிவது, இது போன்ற அந்த ஆடம்பரத்திலேயே தான் இது வரைக்கும் ஏழை தாயின் மகன் இருந்திருக்கிறாரே ஒழிய ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்களை இது வரைக்கும் அவர் கொடுத்தாரா, ஏதாவது ஒரு திட்டங்களாவது கொடுத்தாரா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒண்ணு கூட இல்லை. எல்லாம் பணக்காரர்களுக்காகவும் கார்ப்பரேட் நிறுவனங்கள், அதானி அம்பானி போன்ற கார்ப்பரேட் நிறுவனங்களுக்காகவும் அவன் பணக்காரனுங்க மேலும் மேலும் பணக்காரனுங்களாகணும். ஆனா ஏழை எளிய மக்களுங்களுக்கு ஏதாவது திட்டம் கொடுத்தாருனாக்க எதுவும் கொடுக்கல. இதுதான் ஏழை தாயின் மகனின் சிறப்பு. இன்னைக்கு குளம் வெட்டி இருக்கிறாரு, அடுத்தது வந்து கடலை கடல்ல போய் குளிக்கிறதுக்கு கடல் தண்ணியை கொண்டுகிட்டு வந்து விடுவதற்கு ஏதாவது வழி இருந்தா பார்ப்பாங்க. ஏன்னா அதுக்கு தானே அவரை பிரதமராக்கி வச்சிருக்காங்க. அப்போ அந்த நதியை சுத்தம் பண்றதுக்காக இரு இரு இருநூத்தி ஐம்பது கோடி ஏதோ ஒதுக்குனாங்க. அந்த பணம்லாம் என்ன ஆயிடுச்சு ஏதாயிடுச்சு கேள்வி கேட்டாக்க யாருக்கும் பதில் இருக்காது. கேள்வி கே பதில் சொன்னா தானே கேள்விக்கே இடம் இருக்கும். இப்படிதான் போயிட்டு இருக்கு. நம்ம மக்கள் தான் இதை எதிர்த்து கொண்டு இருக்கிறது. ஒரே தமிழ்நாட்டு மக்கள் தான். இந்த ஏழை தாயின் மகனை கேள்வி கேட்கறது தமிழ்நாட்டு மக்கள் தான். நம்ம மக்கள் தான் எப்போதும் எச்சரிக்கையாகவும் இந்த சத் பூஜை செய்யறதுக்கு பாமர மக்கள் செத்தா பரவாயில்ல, ஏழை தாயின் மகன் சொகுசா குளம் வெட்டி குளிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு நம்ம அரசியல் அமைப்பை அவர் பயன்படுத்திட்டு இருக்காரு. உங்களோட கருத்தையும் இவரை பத்தி சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.